கிடையாது.
ரஜினிகாந்த் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதுதான் உண்மை.
ரெண்டு ஆட்சிகள்ல இந்த ஆட்சி எல்லாத்தையும் செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறதுல உங்க பார்வை என்ன?
நிச்சயமாக மிகச்சிறப்பான ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக பெண்களுக்கு, நலிந்தோருக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, என்ன சிறுபான்மை மக்களுக்கு என்று மிகச்சிறந்த திட்டங்களை தமிழ்நாடு மாணவர்கள், குறிப்பாக கல்விக்கு, மருத்துவத்திற்கு, தொழில் வளர்ச்சி என்று மிகச்சிறந்த திட்டங்களை மிகச்சிறந்த வகையில் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு.
கல்விக்கான திட்டங்கள் என்னலாம் சார்?
சார், கல்விக்கான திட்டங்கள் இன்னைக்கு காலை உணவு திட்டம் உலகம் போற்றுகிற திட்டம்.
ஓகே. ம்
பாஜக உள்ளிட்ட ஆட்சி புரிகிற மாநிலங்கள் கூட முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டிய திட்டம் எடுத்துக்கொள்ளாமல் இதுவரை இருக்கின்ற திட்டம்.
ம்
அது மட்டுமல்ல, தமிழ் புதல்வன் என்கிற அந்த திட்டத்தின் அடிப்படையில் மாணவர்களுக்கு உயர்கல்விக்கு உதவி, நான் முதல்வன் திட்டத்தில் மாணவிகளுக்கு உயர்கல்வி பெறுவதற்கான உதவி, மாதா மாதம் உதவி.
வேற ம் ம்
அது மட்டுமல்ல, பெண்களுக்கு வந்து நீங்கள் கல்விக்கு வந்து நான் 3428 கோடியை தரமறுக்கிறது ஒன்றிய அரசு.
ம்
ஏன்னா ஏதாவது சமக்ரா அபியான் திட்டம் இருக்கு இல்லையா, அந்த திட்டத்தை ஏற்றுக்கல, இந்தியை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காகவே ஒன்றிய அரசு அந்த பணத்தையே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கல்விக்கான பணத்தையே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
சரி.
இருந்த போதிலும், இருங்க நான் சொல்லி முடிச்சிடறேன், இருந்த போதிலும் மிகச்சிறப்பாக இன்னைக்கு வந்து அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் மிகச்சிறந்த சாதனையாளர்களாக இன்னைக்கு இருக்கிறாங்க.
இப்போ சார்
நீங்கள் வந்து உயர்கல்வி இடைநிற்றல் இன்றைக்கு குறைந்து விட்டது. குறிப்பாக தொடக்க கல்வியிலிருந்து நடுநிலை கல்வி, உயர்நிலை கல்வி வரை இடைநிற்றலே இல்லை என்கிற சூழல் இன்றைக்கு வந்து உருவாயிருக்கு.
இன்றைக்குனா எந்த வருஷத்தை சொல்றீங்க சார்?
0% உருவாயிருக்கு. இந்த ஆண்டு சார், இந்த ஆண்டு சொல்கிறேன், 25 சொல்கிறேன்.
இன்றைக்குனா 2024, 2024, 2023, 20.
இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ரொம்ப மோசமாக இருந்தது, 7.7% குறைந்திருக்கிறது.
சரி.
என்ன இது வந்து கல்விக்கு. பெண்களை பொறுத்தளவுக்கு
இப்போ தான் முதலமைச்சர் இன்னைக்கு சொல்றாரு, லேப்டாப் வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? இது நாள் வரைக்கும் ஏன் நிறுத்தி வச்சாங்க அப்படிங்கிறத சொன்னாங்களா?
கண்டிப்பாக சார், லேப்டாப் பொறுத்தளவுக்கு ஏஐ தொழில்நுட்பத்தோடு 20 லட்சம் பேருக்கு ஜனவரி முதல் வழங்க போகிறாங்க. ஆனால் நீங்கள்
ஏன் நிறுத்தி வச்சாங்கன்னு சொன்னாங்களா?
அதை வழங்குவதற்கு இந்த அவங்க முதலமைச்சரே சொன்ன செய்தி என்னன்னா, புதிய தொழில்நுட்பத்தோடு நாம் வந்து லேப்டாப் கொடுக்கணும் என்பதற்காக.
அது இந்த வருஷம் கம்மிங் இயர்ல இருந்து கடந்த 4 ஆண்டுகளாக அதை நிறுத்தி வச்சிருக்காங்கல்ல, அது ஏன்?
ஆமாம், இல்லை மற்ற திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்காங்கல்ல. இப்போ மற்ற திட்டம் நீங்கள் லேப்டாப் இல்லை நான் என்ன கேட்குறேன், நீங்கள் நெறியாளர் ஒரு விஷயத்தை என்ன அலோவ் பண்ணணும்.
இல்லை, பள்ளியில மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருந்த லேப்டாப் அதான் ஆ
நீங்கள் அந்த ஒரு விஷயத்தோடு எங்களை கன்சர்ன் பண்ண ட்ரை பண்ணக்கூடாது.
ம்
நாங்கள் இருக்கிற சாதனைகளை சொல்கிறதுக்கு அலோவ் பண்ணணும்.
இல்லை மேடம் சார், ஒன்று தெரியுமா, புது புது ஸ்கீம்ஸ் வருது, வரவேற்கலாம்.
இல்லை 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 நீங்கள் அதை விடுங்க, நான் தான் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டேனே.
ஆனால் இருக்கிற ஸ்கீம்ஸ் இருக்குல்ல, அது நிறுத்தப்படுது இல்ல? அந்த இது நிறுத்தி 4 ஆண்டுகளுக்கு பிறகு தேர்தல் நேரத்தில் வருது இல்ல, இதை நம்ம விவாதிச்சு தானே ஆகணும்.
அதை நிறுத்தப்படலை சார். சார் நிறுத்தப்படலை சார், நிறுத்தப்படலை. கொடுக்க போகிறாங்க, ஜனவரிலேருந்து கொடுக்க போகிறாங்க, கொடுத்து முடிச்சிருவாங்க. அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கன்சர்ன் பண்ணி எங்களை நிறுத்தாதீங்க, தயவுசெய்து நிறுத்தாதீங்க. இது உங்கள் திட்டமாக இருக்கக்கூடாது, உங்கள் திட்டமாக இருக்கக்கூடாது.
ரஜினிகாந்த் சார், உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பையன் 2 வருஷத்துக்கு முன்னாடி படிச்சிருக்கிறான், 2022 படிச்சிருக்கான், அவன்கிட்ட லேப்டாப் இல்லை, அப்ப அவனுடைய கல்வி தகுதி எப்படி இருக்கும்?
இல்லை இல்லை, கொஞ்சம் இருங்க சார். இருங்க, எல்லார் கையிலையும் வந்து செல்போன்.
ப்ளீஸ் ப்ளீஸ் விஜயதரணி மேடம், நான் இந்த வந்துடுறேன்.
இல்லை இல்லை இல்லை, இடைமறிக்காது. நீங்கள் இடைமறிக்காதீங்க, தயவுசெய்து.
இடைமறிக்கல.
நீங்கள் இடைமறிக்காதீங்க.
இதுக்கு இது இல்ல சகோதரர்,
விஜயதரணி மேடம் வேண்டாம்,
இல்லை இல்லை, நீங்கள் சார்,
இதையும் சேர்த்து இல்ல
டைம்
நீங்கள் எனக்கு இங்கே பாருங்க,
கோபாலகிருஷ்ணன், இதையும் சேர்த்து அவங்க
ப்ளீஸ் ப்ளீஸ்
இது ஏன்னா நியாயமே கிடையாது, இது
சகோதரர் பதில் சொல்லட்டும்.
விஜயதரணி மேடம்,
இல்ல நீங்க
நியாயமே கிடையாது.
இல்லை இல்லை நான் டைம் கொடுக்குறேன்
இதுக்கு சேர்த்து பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ப்ளீஸ்.
கல்லூரி மாணவர்களுக்கு தான் இப்ப கொடுக்க போறாங்க. நீங்க சார், நீங்க சொல்லுங்க.
சரி நான்
நீங்க ஸ்கூல்
சரி, அதை
சரி பேசுறேன்.
ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கொடுத்தாங்கன்னா
விடுங்க. அதாவது என்னென்னா,
சரி நன்றி.
நல்லது. நம்மளுடைய இதுதான்.
எல்லாருக்கிட்டையும் வந்து ஸ்மார்ட் ஃபோன், செல்ஃபோன் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லேப்டாப் வந்து கொடுப்போம். அந்த ஒரு விஷயம் 20 லட்சம் பேருக்கு கொடுக்க போகிறோம், ஏஐ தொழில்நுட்பத்தோடு கொடுக்க போகிறோம். அதோடு அதை நிறுத்துங்க.
சரி இப்போ
திருப்பி வந்து நான் வந்து மற்ற விஷயங்களை சொல்ல விடாமல் தடுக்காதீங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து பெண்களை பொறுத்தளவுக்கு விடியல் பெண்கள் திட்டம், தோழிகள் விடுதிகள் திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்று நீங்கள் வந்து புதுமை பெண் திட்டம் எல்லாமே பெண்களுக்கான திட்டங்கள் தான்.
இல்ல அதை நான் சொன்னேன், பெண்களுக்கான திட்டங்கள் எவ்வளவு இருக்குன்னு ரஜினிகாந்த் சார் சொல்றதுக்கு முன்னாடி நானே வரிசையா சொல்லிட்டேன்.
அதே போல கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க சார், எனக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஆகுது இடைமறிக்காமல் எனக்கு நேரம் கொடுங்க, தயவுசெய்து நேரம் கொடுங்க.
ஹசீனா மேம் பேசும்போதே நான் சொல்லிட்டேன்.
அதாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா சார், மின்னணு ஏற்றுமதியில் வந்து தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்குது சார். அதே போல் இந்தியாவின், இங்கே பாருங்க, இந்தியாவிலேயே வளர்ச்சி சதவீதத்தில் 11 புள்ளி, இருங்க இருங்க, நீங்கள் பாருங்க, நீங்கள் என்ன இடைமறிச்சு செய்தி வர விடாமல் தடுக்கக்கூடாது, தயவுசெய்து என்னை விடுங்க.
நான் நம்ம ஒரே ஒரு நிமிஷம் சார், ரஜினிகாந்த் சார். எஸ் சரி சரி நீங்க சொல்லுங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சியில் 11.19% திமுக அரசு சொல்லலை, ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டு இருக்கிற ரிசர்வ் வங்கி சொல்லுது.
சரி,
அதே போல் வந்து நீங்கள் ஜிடிஎஸ்பியில்
அப்போ தமிழ்நாட்டில் பொருளாதாரம் சரியா இருக்கா?
மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்கு,
இல்ல தமிழ்நாட்டினுடைய கருவூலம் பொருளாதாரம் எல்லாம் சரியா இருக்கா?
நிச்சயமாக இருக்கிறது
அப்போ ஒவ்வொரு திட்டமும் செயல்படுத்துகிற போது, பணியாளர்களை நிரந்தரப்படுத்தும் போது எங்கள்கிட்ட நிதி இல்லை, மாநிலத்து
சார். இருக்கிற நிதியை கொண்டு தான் சார். நீங்கள் இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுங்க சார், ஜிஎஸ்டி கொடுக்காதனால ஒன்றிய அரசு ஜிஎஸ்டி 3 வருஷத்துக்கு முன்னாடி நிறுத்திட்டாங்க தமிழ்நாட்டுக்கு. மற்ற யூபிக்கு கொடுக்குறாங்க, குஜராத்துக்கு கொடுக்குறாங்க, ஒரிசாவுக்கு கொடுக்குறாங்க, அவங்க ஆட்சி ஆளுகிற பகுதிக்கெல்லாம் கொடுக்குறாங்க.
பொதுவெளியில் தவறான செய்திகளை பதிவு செய்யக்கூடாது.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, நீங்கள் யார் பேசும்போது நான் தலையில்லை. நிறுத்திட்டாங்க. 4% இழப்பு, பொருளாதார இழப்பு ஒன்றிய அரசால். அப்படி இருந்துமே கூட இன்றைக்கு எல்லா திட்டங்களும் மிகச்சிறப்பாக வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இல்லைன்னு உங்களால் சொல்ல முடியுமா? அதே மாதிரி நான் இன்னொன்று சொல்றேன்,
இல்லை நீங்க சொன்னா ஓகே ரஜினிகாந்த் சார், நீங்க சொன்னா ஓகே, மக்களுக்கு எல்லா திட்டமும் போயிடுச்சுன்னு ரஜினிகாந்த் சார் சொன்னா ஓகே தான்.
இங்கே பாருங்க, மக்களை தேடி, இல்லைங்க, மக்களை தேடி மருத்துவம், அதே மாதிரி
ஏன்னா களத்துக்கு நீங்க தான் போக போறீங்க.
மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து இன்னைக்கு உதவித்தொகை 1500 2000 கொடுத்துருக்குறாங்க. அது மட்டுமல்ல, மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகளில் இடஒதுக்கீடு, புரட்சிகரமான திட்டம் இதெல்லாம்.
ஏன்னா புரட்சிகரமான திட்டம் வந்து உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை சார், கிட்டத்தட்ட இருங்க இருங்க 5996.53 கோடி மதிப்புள்ள கோவில் நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது.
சரி, இப்போ ஒன்னு சொல்லுங்க, யாரிடமிருந்து?
கோவில் ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்கப்பட்டிருக்கிறது. மீட்கப்பட்டு இன்றைக்கு வந்து அரசனுடைய சொத்தாக அது மாற்றப்பட்டிருக்கிறது.
ம்
அது மட்டுமல்ல, 3000 கோயில்களுக்கு நீங்க வந்து குடமுழுக்கு செஞ்சிருக்கிறாங்க. கீழடி சார் நிச்சயமாக அதை விடுங்க, இந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ல வரிசையில் சொல்றேன் உங்களுக்கு.
இதெல்லாம் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸா சார்? இது வெல்ஃபேர் ஸ்கீம்ஸா? நான் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்ல சரி, இப்போ நான் ஒன்று கேட்குறேன், அதிமுக ஆட்சியில் எதுவுமே செய்யலையா?
நிச்சயமா அதிமுக ஆட்சியில செய்ய 5% கூட இல்லைங்கிறது தான் சார் உண்மை.
5% கூட செய்யலைன்னு முதலமைச்சர் சொல்றாரு. ஏன் கள்ளக்குறிச்சியில பேசுறாரு இல்லையா, அங்க மருத்துவமனை, அந்த மாவட்டம் உருவாக்கப்பட்டது
அதிமுக ஆட்சியினுடைய ம் ஆ
எல்லாமே அதிமுக ஆட்சி.
எல்லாமே தன்னுடைய ஆட்சியிலன்னு சொல்றாங்கல்ல. நீங்க ஒரு வருவாய் கட்டிடத்தை திறந்து வைக்கிறீங்க, அந்த மருத்துவமனையை நான் திறந்து வச்சதுன்னு முன்னாள் முதலமைச்சர் சொல்றாருல்ல.
ம் சார் சார் அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுங்க சார், ஏற்கனவே தொடங்கப்பட்ட திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான்.
நான்
நீங்க புரிஞ்சுக்கணும்.
சான்ஸே இல்லை, இதை நான்
ப்ளீஸ்
இருங்க இருங்க, நீங்க
வன்மையாக மறுக்கிறேன்.
ப்ளீஸ் ப்ளீஸ் ஒரே நிமிஷம்.
இடைமறிக்காது. நீங்க உங்க டைம்ல நீங்க
இல்லை இல்லை, இடைமறுத்து தான் செய்வேன்.
இல்ல ஒரே நிமிஷம்.
சொல்லுங்க.
தவறா சொல்லும் போது
தவறான பதிவை செய்தால் நான் இடைமறிப்பேன்.
நான்
கள்ளக்குறிச்சி மாவட்டம் யார் பீரியட்ல வந்துச்சு?
சார் அவங்க பேர், அதாவது ஏடிஎம்கே பேரில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் பெயர் அறிவிக்கப்பட்டது.
உதயமாச்சு?
ஆனால் நேற்று தான் சார் அங்கே வந்து முந்தா நேற்று தான் கலெக்டரேட்டே திறந்திருக்காங்க. நிர்வாகமே இப்போ தான் கட்டமைக்கப்படுது.
இது வரைக்கும் அப்ப கலெக்டர் இல்லையா? சரி, ஓகே.
கலெக்டரேட் வந்து ஏதோ
மருத்துவமனை இப்போ வந்துச்சு.
சார் மருத்துவ சார் அதான் 5%க்குள்ள நீங்கள் பேசக்கூடாது.
எல்லாமே அப்பயே வந்துருச்சு.
நீங்கள் நான் இன்னும் என்னை விடுங்க சார், ஒரு 2 நிமிஷம் விடுங்க சார். மேடம் சொன்னாங்கல்ல, பாத்திமா மேடம், சிறுபான்மைக்கு எதிராக இருக்கிற இந்த அரசுன்ட்டு.
ம்
எந்த அரசு சார் சிறுபான்மைக்கு எதிராக இருக்கு?
ம்
சிஏஏ சட்டத்தை யார் சார் கொண்டு வந்தா?
ம்
குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு யார் சார் ஓட்டு போட்டு ஆதரிச்சு? அதிமுக ஓட்டு போடலையா? ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வர்றையா?
ம்
அதே போல நீங்க வக்பு திருத்த சட்டம், இன்னைக்கு வந்து இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்களை பிடுங்குற அந்த சட்டத்தை யார் சார் கொண்டு வந்து திருத்த சட்டம்?
அதுக்கு அதிமுக
ஒன்றிய அரசு. அதிமுக ஆதரிக்கலையா?
அதே அதே
அதிமுக ஆதரிச்சு யார் வாக்களிச்சாங்க?
ஆமா ஆதரிச்சாங்க சார். ஆமா ஆதரிச்சாங்க
அதிமுக வக்புக்கு ஆதரிச்சு.
இல்லை, இவர்கள் கூறுகிறார்களே அதிமுக வாக்களித்தது என்று கூறுகிறார்களே இல்லையா?
ப்ளீஸ், நான் இல்லை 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 ப்ளீஸ், இல்லை
ஆனா அந்த திட்டத்தின்படி முதன் முதலில் அந்த அமைப்பை உருவாக்கியது
சார்.
நான் கேட்குறேன்,
இவர்கள் தான்.
சார் அதிமுக ஆதரிச்சாங்க, ஆதரிச்சு ஓட்டு போட்டிருக்காங்க.
இல்லை
அப்புறம் வேற என்ன வேணும் உங்களுக்கு? இன்னொரு செய்தி கேட்டுங்க சார், சிஏ சட்டம் அவங்க ஆதரிச்சு ஓட்டு போட்டாங்க.
யார் வாக்களிச்சாங்க? நான் வக்புக்கு கேட்டேன், நான் வேற எதுக்கும் கேட்கல, வக்புக்கு கேட்டேன்.
வக்பு
வகுப்பு ஏன் சார் அவங்க போகல? அப்ப ஆதரிப்பு தானே, இப்ப ஆதரிப்பு தானே.
அது கிடையாது இல்லையா?
ம் சரி, ஓகே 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 சரி.
நீங்க ஏன் எதிர்த்து ஓட்டு போடல? எதிர்த்து ஓட்டு போடலன்னா ஆதரிப்பு தான் அர்த்தம் அது.
ம்
அது மட்டுமல்ல, இவங்க 3 வேளாண் சட்டங்கள் வந்து விவசாயிகளை பாதிக்கிற மேடம் கூட சொன்னாங்க, அவங்களும் சொன்னாங்க, வேளாண் சட்டங்கள் 3 வேளாண் சட்டங்களை சார்
இப்போ நம்ம தமிழ்நாட்டு ஸ்கீமை விட்டுருவோமா? டெல்லிக்கு போயிடலாமா? நமக்கு டைம் கம்மியாக இருக்கு.
இல்லை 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 தமிழ்நாட்டு ஸ்கீம் தான் சார். இவங்களுடைய ஆட்சியுடைய சாதனைகளை சொல்லிட்டு இருக்கிறேன்.
சரி, இல்லை
அந்த வேளாண் சட்டத்துக்கு ஏன் தமிழ்நாட்டில் விவசாயிகள் இல்லையா?
இல்லை அதாவது
நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட, தமிழ்நாடு விவசாயிகள் பாதிக்கப்பட மாட்டாங்களா? 3 வேளாண் சட்டங்களால் தமிழ்நாடு விவசாயிகள் பாதிக்கப்படலையா? அது மட்டும் இன்னைக்கு இந்த 3 வேளாண் சட்டம் கொண்டு வர்றது யாரு? ஒன்றிய அரசு, பாஜக அரசு. ஆதரிச்சது யாரு? அதிமுக. இவங்க விவசாயிகளை பற்றி பேசலாமா? இன்னைக்கு வந்து டெல்டா பகுதியில் பாதிக்கப்பட்டாங்க சார். இவங்க மேடம் சொல்றாங்க, அதை வெயிலில் போட்டு காய வைக்க வேண்டியதுதான், உலர் இது அதான் உலர்
உலர்கலன்கள்
உலர்கலன்கள்
பத்தி பேசலாம் சார்.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்
இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் டெவலப்மெண்ட் கொடுக்குறாங்க.
அதெல்லாம் இருக்கட்டும் மேடம், இருக்கட்டும் மேடம்.
டெவலப்மெண்ட்டு நீங்கள் அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
நான் என்ன கேட்குறேன், சரி நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுகிறேன். 17% 22% உயர்த்தி கேட்டோமே, ஏன் உங்களுக்கு கொடுக்க மனமில்லை?
அது உயர்த்தவே வேண்டாம், ஒழுங்கா இந்த
நான் உடனே
ஏன் அப்போ வந்து எவன் செத்தாலும்
இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணியிருந்தா.
அதாவது
பரவாயில்லையா? எவன் செத்தாலும் பரவாயில்லையா?
ஆமா, நீங்க
திமுகவுடைய
அதே போல நீங்க இங்க பாருங்க,
ஏன் அதை உருவாக்கல?
ரஜினிகாந்த் சார் ஒரு நிமிஷம்,
உருவாக்கி இருக்கணும்ல.
உறைமின் திட்டத்தில் இருங்க, இதை சொல்றேன் சார்.
2021 தேர்தல் அறிக்கையில கேள்வி, 2000 தேர்தல் அறிக்கையில மாவட்டங்கள் தோறும் உலர்களங்கள் அமைக்கப்படும், ஸ்டோரேஜ் கட்டப்படும்
அதே மாதிரி இன்னும் ஒன்று சொல்லிடுறேன் சார், ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன் சார், ஒன்னே ஒன்று சார்.
ஆமா,
அப்படின்னு 2021 தேர்தல் அறிக்கையில திமுக கொடுத்தது.
கொடுத்தது.
எத்தனை மாவட்டங்கள்ல அதை செஞ்சிருந்தாங்க?
சார், நான் நிறைய டெல்டா பகுதிகளில் செஞ்சுருக்காங்க, போதுமானது இல்லை.
இல்லை
மாவட்டம் தோறும் 2021 தேர்தல் அறிக்கையில மாவட்டம் தோறும்
உடனடியாக தேவைப்படுகிற மாவட்டங்களுக்கு செஞ்சுருக்காங்க. விவசாயிகள் வந்து களத்தில் வந்து அடுக்கி வச்சதுனால பிரச்சனையாக இருக்குது. ரெண்டாவது மழை சார், ஸ்டோரேஜ் இருக்கட்டும் சார்.
ஸ்டோரேஜ் இல்லைங்க சார்.
நீங்கள் வந்து இருங்க இருங்க, ஸ்டோரேஜ் இருக்குது சார், ஏன் இல்லையா?
ஸ்டோரேஜே
இல்லை, ஸ்டோரேஜ்
இல்லை இல்லை,
இல்லைங்க,
இல்ல.
ஏங்க
இல்லை,
வாங்குறதுக்கு வந்து ரோட்ல நிக்கும் போது
நாகப்பட்டினத்தில் ஸ்டோரேஜ் இருக்குது
எல்லாம்
நம்ம வாங்கி
சார்,
ரோட்ல வந்து கிடக்குது,
வச்சு
நாகப்பட்டினத்தில் ஸ்டோரேஜ் இருக்குது
ஸ்டோரேஜ் கிடையாது.
மாவட்டம் தோறும் ஒரு
சார்.
ஒரு
சார் இப்போ
இடம் இல்லைன்னா இன்னொரு மாவட்டம்.
கிராமந்தோறும் இருக்கணுங்க, ஒரு ஒரு கிராமந்தோறும் இருக்கணும்.
ஒரு நிமிஷம் சார், இருங்க சார், இருங்க madam.
Please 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 please.
நான் என்ன கேட்குறேன், விவசாயம் எங்கே முதன்மையாக நடக்கிறது அங்கே ஸ்டோரேஜுகள் இருக்குது. என்ன இப்போ பாதிப்பு என்னன்னு கேளுங்கண்ணா சார்.
அவங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல இல்லைன்னு கன்னியாகுமரி
நான் இப்போ சொல்கிற
ஏன் இந்தியா முழுக்க
மாவட்டத்துல விவசாயம் இல்லையான்னு கேட்கறாங்க.
இருங்க சார், இப்போ என்ன பாதிப்புன்னு கேட்டு இருங்க மேடம், அசினா மேடம் ஒரு நிமிஷம்.
இருக்காங்க? ஒரு ஒரு கிராமத்துல இருக்கணும்னா இந்தியா முழுக்க இருக்கா?
இப்போ என்ன பாதிப்புன்னா, இது வந்து அறுப்புக்கு முன்னாடியே அறுத்து அதை அறுவடை செய்யும் பொழுதே இந்த மழை பாதிப்பு நிறைய வந்து நெல் வந்து அறுக்க முடியாமல் மழையில பாதிப்பு.
ம்
அதுக்கு தான் வந்து உயர்த்தி கேட்டாங்க ஈரப்பதத்தை.
ம்
அதே ஒன்றிய அரசு செய்யல, அதிமுக அதுக்கு போராடலை.
ஒரே நிமிஷம் சார், நான் ஒரே ஒரு கேள்வி, நான் ஒரே ஒரு கேள்வி உங்ககிட்ட வச்சிடுறேன்.
ஏன் போராடல? இன்னும் ஒரு செய்தி டிஎம்
22% ஈரப்பதத்துல வாங்குறாங்க, அதை எங்க உலர்த்துவாங்க?
என்ன சார் இழப்பீடு சார், அது இழப்பீடு கேட்குறாங்க.
மாநில அரசு வாங்க இழப்பீடு.
அது என்ன உலர்த்துறது, இழப்பீடு கேட்குறாங்க.
சரி, இழப்பீடு நீங்க உயர்த்துறதுன்னு சொன்னீங்க. அதாவது 22% ஈரப்பதத்துல அதை ப்ரொக்ரூப்மெண்ட் பண்ணணும்னு நீங்க சொன்னீங்க.
இல்லை இல்லை, ப்ரொக்யூர்மெண்ட் இல்லை சார், இல்லை இல்லை, ஈரப்பதத்தை 17% வந்து நீங்கள்
ப்ரொக்யூர் பண்ணணும் நாங்க சொன்னாங்க.
இது 22%
வச்சிருக்கீங்க, மெயின்டைன் பண்ணுறீங்க. 22% உயர்த்தினாக்கா விவசாயிகளுக்கு வந்து நிவாரணம் கிடைக்கும், இழப்பீடு கிடைக்கும் என்பதுதான் அதுக்கு பொருள். இன்னும் ஒரு செய்தியை திமுக ஆட்சியுடைய கேளுங்க சார்.
இல்ல, அப்போ இதான் இழப்பீடு தானா? ரொம்ப ரொம்ப தெளிவா கேட்கிறேன்.
ஆமாம், இழப்பீடு சார், அது
இல்ல இல்ல,
ஏன்னா இது சம்பந்தமான விவாதம் வரும்போது
சார், அது என்னது நிவாரணம், இழப்பீடு
இழப்பீடு ப்ரொக்யூர் பண்ணணும்.
22% ப்ரொக்யூர் பண்ணுங்கன்னு கேக்குறாங்க.
அதுதான் சார். அப்போ ப்ரொக்யூர் பண்ணுறது என்ன அர்த்தம்?
அதுதான் தவறு. ப்ரொக்யூர் பண்ணா அதை எப்படி உலர வைப்பீங்க?
எப்படி ப்ரொக்யூர் பண்ண முடியும்? உங்களுக்கு அமைப்பு கொடுக்கலையாங்க.
எப்படி உலர வைப்பீங்க?
ப்ரொக்யூர்மெண்ட் தாங்க அது
அது
உலர எங்க வைப்பீங்க?
சார்.
17% கொண்டு வரணும்ல,
17 to
இது
உலர வைக்கணும்ல.
22 இருக்குல்ல, என்ன சார்?
பிரச்சனை வரும்போது சார் அரசு தரப்புல விளக்கம் அளிக்க இது
எனக்கு இருங்க மேடம், கொஞ்சம் இருங்க.
கரெக்டா சொல்லுங்க.
சம்பந்தமா அந்த தஞ்சாவூர் மக்கள் சொன்னாங்கல்ல, அது வாங்கி எங்க உலர்த்துவாங்க?
17 சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு
உலர்த்துறதுக்கு இடம் இல்லையே, அந்த நெல்லெல்லாம் கெட்டு போயிருமே அப்படின்னு சொன்னாங்க.
நிமிஷம் நான் சொல்லிடுறேன், ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன் சார். இப்போ அதாவது நெல் அப்படியே வச்சிருந்தா முளைச்சி வீணாக போயிடும். அப்போ நீங்கள் 17லேருந்து 22 உயர்த்தி நீங்கள் வந்து அதை ரிசீவ் பண்ணிட்டீங்கன்னா அப்போ மழைக்காலம் வந்து முடியுது.
வாங்கி வச்சா
மழைக்காலம் எப்போதுமா இருந்துகிட்டு இருக்கு, இப்போ முடிஞ்சிட்டு இல்லையா
மேடம், ஒரு நெல்லை ஈரப்பதம் அதிகமா வாங்கி வச்சா என்ன சார் செய்யும்?
சார்?
கெட்டுதான் போகும்.
சார் ஈரப்பதம் வாங்கி வச்சு அதை உலர்த்த வேண்டியதான் சார்.
உலர்களங்கள் எங்க இருக்கு?
ஏன் எங்க உலர்க்கலாம்?
உலர்காலம் இருக்கு சார், இருக்கிற இடத்த பயன்படுத்த வேண்டியதான்.
அமைக்கல, அமைக்கல, அமைக்கவே
நீங்க இன்னும்
இருக்குன்னு அரசே
இல்லை.
ஆமா
என்ன சொல்லல.
இல்ல
சரி, ஓகே, நன்றி
இருக்கிற இடத்த பயன்படுத்த வேண்டியதான்.
இல்ல,
ஒண்ணு
நன்றி நன்றி.
உலர்களங்களே கிடையாது.
இன்னும் ஒரு செய்தி இருங்க மேடம்,
உலர்களங்கள் இல்லை, அதற்கு ஒரு
இல்ல
சரி,
விலையும்
இல்லை,
ஓகே, சரி சரி, ஓகே
கொடுக்கப்படவில்லை.
இருக்குங்க, எங்க
அதுதான் பிரச்சனை.
ஓகே, பேசுங்க பேசுங்க.
இல்லைன்றீங்க? எங்க இல்லைன்றீங்க? நீங்க முத
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணல
எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
என்னை பேச விடுங்க. அவங்கள திட்டுனீங்கல்ல,
பண்ணல பண்ணல பண்ணல.
சரி, ஓகே, நன்றி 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 நன்றி.
அவங்கள கண்டிச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது இருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க என்னை பேச விடுங்க முத.
சரி, பேசுங்க
இல்லாத ஒன்று
நீங்க இல்ல ஏங்க இருக்கிறதா சொல்றேன்.
பேசுங்க பேசுங்க.
நீங்க ஒன்றிய அரசு இன்னைக்கு வந்து எந்த திட்டத்தையும் எந்த நிதியும் கொடுக்கறது இல்ல.
இல்லவே இல்லை. நிதி கொடுத்துருக்காங்க.
புயலுக்கு நிதி கொடுக்கல, வெள்ளத்துக்கு நிதி கொடுக்கல. நீங்க வந்து மதுரையில மெட்ரோ கிடையாதுன்ட்டீங்க. தமிழ்நாடுங்கிற வார்த்தையே பட்ஜெட்ல கிடையாது. ஒன்றிய அரசு சார்பா நீங்க பேசலாமா?
அப்போ ஒன்றிய அரசை சொல்லியே தமிழ்நாட்டுல வெற்றி பெற்றுடலாம்னு ஸ்டாலின் நினைக்கிறாரு.
அதுதான்
என்னங்க
ஆமா,
திட்டம், அதுதான்.
ஒன்றிய அரசை சொல்லியே தமிழ்நாட்டுல வெற்றி பெற்றலாம் ஸ்டாலின் நினைக்கிறாரு.
ஏங்க ஏடிஎம்கேயோட சாதனை தான் சொல்லுங்களா சார்? நீங்க தான்
இல்ல இல்ல திரு
நான்
தெரிஞ்சா சொல்லுங்க.
ஸ்டாலின் அவர்கள், நான்
சொல்றேங்க, இதை எனக்கு டைம் கொடுங்க, நான் சொல்றேன்.
நீங்க சொல்லவே இல்லையே, நீ
இப்போ நான்
பல கேள்விகளை உங்ககிட்ட
உங்க டைம்னு
சொல்லி தான்
வைக்கிறேன்.
சொல்லலையே.
ஆரம்பிச்சேன், நான் சொல்லி தான் ஆரம்பிச்சேன், நான் சொல்லாமல நான்
ப்ளீஸ் மேடம்,
ஏடிஎம்கேக்கு
ஆரம்பிக்கல,
ப்ளீஸ்.
சாதனை தூத்துக்குடி
இல்ல மேடம்,
நான் சொல்லி தான் ஆரம்பிச்சேன்.
துப்பாக்கி சூடு. இருங்க மேடம், நான்
ஃபாத்திமா மேடம், நான் கொஸ்டின் கேட்கிறேன். என்னுடைய கேள்விக்கு அவர் பதில் சொல்லுவாரு.
இருங்க.
ரைட்.
ஏடிஎம்கே சாதனை என்ன?
அதாவது ப்ளீஸ், தமிழ்நாட்டில் விவசாயிகள் பிரச்சனைக்கு நீங்க தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றினார்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா ஒன்றிய அரசு இருக்குதுன்னு சொல்லி வாக்கு பண்ணிடலாம்.
இல்லை, அப்படி இல்லைங்க. அதாவது உலர்களங்கள் இருக்கிறத ஏற்கனவே வந்து ஆதாரத்தோட சொல்லியிருக்கோம் சார்.
யாரு யார் சொன்னா?
இருக்கு சார், எங்க இல்லைன்றீங்க சார்?
எந்த அமைச்சர் சொன்னாரு?
சார் என்ன துணை முதலமைச்சர் சொல்லலையா சார்?
MRK Panneerselvam சொன்னாங்களா? துணை முதலமைச்சர் சொன்னாங்களா? முதலமைச்சர் சொன்னாங்க?
வந்து முதலமைச்சர் சொல்லலையா
யாருமே சொல்ல
மாவட்டம் தோறும் உலர்களங்கள் இருக்கு.
சார்? மாவட்டங்கள் தோறும் நீங்கள் அந்த வார்த்தையை பிடிச்சிட்டு நிற்காதீங்க சார். நீங்கள் முதல்ல உங்களுக்கு சார்பாக பதில் வரணும்னு நினைக்காதீங்க. 28 மாவட்டத்துக்கும் இருந்தாதான் இல்லை, இருக்குதா இல்லையாங்கிறது தான் கேள்வி சார்.
தஞ்சையில் அப்ப போதுமான அளவுக்கு இருக்கா?
இல்லை.
உருவாக்கணும், அதில் மாற்று கருத்துல இருக்கா இல்லையாங்கிறது கேள்வி.
சரி, நன்றி. நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
இன்னும் ஒரு செய்தி, இன்னும் ஒரு செய்தி சார்.
இல்ல இல்ல, நான் தொடர்ந்து பேசுவோம்.
இல்லை இல்லை இல்லை, ஒரே இல்லை சார், ஒரே ஒரு செய்தி கேட்டுங்க.
அடுத்த நேரம் இருக்கு, நான் தொடர்ந்து பேசுறேன்.
வெளிநாட்டு முதலீடு 13,00,000 வந்து 5000 கோடி ரூபாய் திமுக அரசு கொண்டு வந்திருக்காங்க.
சரி சரி, நன்றி நன்றி. நம்ம பேசுவோம் பேசுவோம் ரஜினிகாந்த் சார், நம்ம பேசலாம், பேசுவோம் பேசுவோம் ரஜினிகாந்த்.
இது வந்து 1% கூட அதிமுக கிடையாது.
இந்த விவாதம் தொடர்பாக நம்ம எக்ஸ்தலத்தில் முன்வைத்திருந்த கேள்வி, திமுக ஆட்சியில் மக்கள் பணி எப்படி இருக்கிறது, மக்கள் என்ன தீர்ப்பளித்திருக்காங்க பார்க்கலாம். சிறப்பாக உள்ளது என 46% பேரும், மோசமாக உள்ளது என 46% பேரும், சுமாராக உள்ளது என 8% பேரும் வாக்களித்திருக்கிறாங்க. அதே கேள்வியை யூடியூப் பக்கத்தில் முன்வைத்திருந்தோம். அதற்கு திமுக ஆட்சியில் மக்கள் பணி எப்படி இருக்கிறது, சிறப்பாக உள்ளது என 52% பேரும், மோசமாக உள்ளதென 38% பேரும், சுமாராக உள்ளதென 10% பேரும் வாக்களித்திருக்கிறாங்க.
அதாவது என்னென்னா, இது வந்து இன்றைக்கி வந்து ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சுன்னு சொன்னாக்கா மைனஸில் போயிருக்கணும், குறைவாக இருக்கணும். எல்லாமே இதில் வந்து எந்த ஒரு தீர்வும் வரப்போகிறதில்ல. இது வந்து மக்களுடைய கருத்தும் கிடையாது, அது இருக்கட்டும். அதே சமயத்தில் சிறப்பாக உள்ளது சுமாராக உள்ளது ரெண்டுமே ஒன்று சேர்த்துக்கலாம். அதனால் 54 வந்து சிறப்பாக உள்ளதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி சிறப்பாக உள்ளதுங்கிறது யூடியூப்பில் வந்து கூடுதலாகவே இருக்குது. சுமாராக உள்ளது 10 இருக்குது, 62 சேர்த்துக்கலாம் ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, அதிமுக ஆட்சியில் எந்த ஒரு மக்கள் பணியும் செய்யவில்லை. ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கு மட்டுமே அவர்கள் வந்து போராடி கொண்டிருந்தார்கள். திமுக ஆட்சியில் மிகச்சிறப்பாக திமுக ஆட்சி நடைபெற்று கொண்டிருப்பதால் தான் 2019 திமுக தொடர் வெற்றிகளை பெற்று கொண்டு வருகிறது. 2026 தொடர் வெற்றிகளை பெற்று வரும். மேடம் சொன்னது மாதிரி கூட்டணி கட்சிகள் உரிமையோடு இருக்கிறோம், உரிமையோடு சண்டை போடுறோம், உரிமையோடு நாங்கள் போராடுறோம். இவங்களை மாதிரி அதிமுகவை மிரட்டி கொண்டாந்து வச்சுக்கிட்டு கூட்டணி அறிவிக்கலை. ஆகவே வந்து மிரட்டுதலும் உருட்டுதலும் பிரிக்கிறதும் சேர்க்கிறதும் பாஜகவுக்கு வந்து வேண்டுமானால் அது கலையாக இருக்கலாமே தவிர திமுக எங்களுக்கு ஜனநாயக உரிமையை கொடுத்திருக்கிறது. நாங்கள் எங்கள் டிசெண்டிங் எங்களுடைய டிசெண்டிங் ஒப்பீனியனை நாங்கள் வந்து
தரைத்தளத்தில் என்ன நடந்தது என்று எல்லாருக்குமே தெரியும்,
சரி சரி, நன்றி.
வெளிப்படுத்துறோம். ஆகவே மிகச்சிறப்பாக ஒரு நிமிஷம் மேடம்,
எல்லாருக்குமே தெரியும். மேலே இடியால் மேலே மிரட்டப்பட்டு கீழே வந்து
சரி
ஒரு நிமிஷம், ஒரு
கையெழுத்து போடப்பட்டது.
சிஏல என்ன பண்ணுது, வக்ஃப்ல
நிமிஷம் இருங்க.
அறிவாலயத்தில் கையெழுத்து போடப்பட்டது.
என்ன பண்ணுதுன்ட்டு.
மேலே காங்கிரஸால் அவர்கள் மிரட்டப்பட்டார்கள்.
நீங்க வந்து போய் உட்கார்ந்துகிட்டு உங்க கூட்டணி அறிவிச்சது யாரு?
அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் வந்து மற்ற கூட்டணி கட்சிகளை பற்றி பேசுவதற்கு
சரி சரி,
அமித்ஷா தான் மேடம் கூட்டணி
வாய்ப்பே கிடையாது.
நன்றி நன்றி நன்றி.
அறிவிச்சாரு.